எல்லாருக்கும் வணக்கங்க. எங்கள் வீட்டு வளகாப்புக்கு plate decoration நான் எப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோங்க. plate decoration பற்றி மட்டும்தான் இந்த வீடியோ. இந்த மாதிரி நிறையா ப்ராப்ஸ் வந்து ஃபோட்டோ ப்ராப்ஸ் வந்து ஆன்லைனில் வாங்கியிருந்தேன், பாய் கேர்ள்னு சொல்லிட்டு. இதை வந்து ஒரு தர்மாக்கோலில் பிங்க் கேர்ளுக்கு குத்துறதெல்லாம் வந்து பிங்க் ரிப்பன் சுற்றியும், பாய்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ ரிப்பன் சுற்றியும் அதில் அந்த தர்மாக்கோலில் டபுள் சைட் டேப் போட்டுட்டு ஸ்டேஜில் ஒட்டி வச்சுட்டு அந்த ஃபோட்டோ ப்ராப்ஸ் எல்லாம் அதில் வந்து ஸ்டிக் பண்ணிட்டோம். அப்புறம் பூவு, அப்புறம் 90s kid சாக்லேட்டுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 வகையான 90s kid chocolate வாங்கியிருந்தோம். ஒரு பிளேட்டில் 3, இன்னொரு பிளேட்டில் 3ன்னு போட்டு இடையில ஜெம்ஸ் மிட்டாயை வச்சு அதை வந்து பார்ட்டிஷன் பண்ணி வச்சுருந்தேன். முலாம்பழம் வந்து இந்த மாதிரி ரிப்பன்ஸு, பிங்க்கு ப்ளூ ரிப்பன் வச்சு அதை சுற்றி அதில் வந்து நடுவில் வந்து சும்மா ஒரு ஸ்டிக்கர் மட்டும் ஒட்டியிருந்தேன். பார்க்கறக்கே ரொம்ப அழகாக இருந்தது. அன்னாச்சி பழம் பார்த்திங்கன்னா மேலே வந்து கோல்டன் கலர் அடித்து விட்டுட்டு இந்த லீஃப் மாதிரி இருக்கிறதுக்கு, அப்புறம் லேஸ் வாங்கி அது கலர் லேஸ் வாங்கி அதை வந்து வேறு வேறு கலர் கான்ட்ராஸ்ட் கலர் இருக்கிற மாதிரி ஒட்டி வச்சாச்சு. கொய்யா பழத்துக்கும் அந்த ஒரு குட்டி குட்டி பேட்சஸ் மாதிரி அதை ஸ்டிக் பண்ணிவிட்டு அப்புறம் அந்த குட்டி குட்டி ஸ்டிக்கர்ஸை வந்து சுற்றி ஒட்டி விட்டுட்டேன். அப்புறம் ஃப்ளவர் போடுறதுக்குனே மல்லிகைப்பூக்குனே தனியாக ஒரு கூடை வச்சுட்டு, அப்புறம் வந்து வெத்தலை இலை விநாயகர் வெத்தலை கூடையை வந்து ஃபுல்லாக டெக்கரேட் பண்ணிவிட்டு அதில் வந்து விநாயகர் வச்சுருந்தேங்க. அப்புறம் குத்து விளக்கை வந்து இந்த மாதிரி சம்மங்கி பூவும் ரோஸும் வச்சு டெக்கரேட் பண்ணியிருந்தேன். ரொம்பவே ரொம்ப சிம்பிளாக தான் டெக்கரேட் பண்ணியிருந்தோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பொண்ணுக்கு போடுற வளையலுங்க. அந்த வளையல் அப்புறம் வேப்பங்காப்பு இதை வந்து நடுவில் ஒரு குபேரர் வச்சு அதை சுற்றி அது மேலே வச்சுருந்தேன். இதை வந்து ஒரு முக்காலியில் வச்சு இந்த சீர் பண்ணுவாங்க, அதுக்காக முக்காலியில் வச்சுருக்காங்க. அப்புறம் ஆஸ் யூஷுவல் எல்லா இதில் மாதிரி தான் செவ்வாழைப்பழத்துக்கு வந்து அந்த ஸ்டோனு லேஸ் வச்சு ஒட்டிட்டு அந்த எட்ஜஸ் மட்டும் கோல்டன் கலர் வந்து பெயிண்ட் அடிச்சிட்டேங்க. அப்புறம் இந்த குட்டி குட்டி கிளுகிளுப்பை அந்த மாதிரி குட்டி குட்டி ஐட்டம்ஸ் அங்கங்கே அங்கங்கே வர்ற மாதிரி வச்சுருந்தேன். இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஐட்டம். அட்டையில் குட்டி கால் மாதிரி ஷேப் கட் பண்ணி அதில் வந்து சாரீ கலருக்கு மேட்சாக வந்து பீட்ஸும் சுகர் பீட்ஸும் வச்சு ஒட்டி திராட்சையை வந்து கால் விரலுக்கு வச்சுருந்தேங்க. கல்கண்டில் டெக்கரேட் பண்ணி ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது. அப்புறம் இந்த மாதிரி ஒரு ஊஞ்சலில் ஒரு பாய் கேர்ள் உட்காந்துருக்கிற மாதிரி ஒன்று செட் பண்ணி வச்சுருந்தேன். அப்புறம் உருளி விநாயகர் வச்சு உருளி வந்து அந்த டெக்கரேட்டிவ் லீவ்ஸ் இருக்கும் இல்லைங்க, ஆஸ்பர்கஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு லீஃப் இருக்கும் இல்லையா, தண்ணீர் விட்டான் கிழங்குடைய லீவ்ஸு, அந்த லீவ்ஸை வந்து எல்லா பிளேட்லேயுமே அங்கங்கே அங்கங்கே கொஞ்சம் க்ரீனிஷாக இருக்கிற மாதிரி அங்கங்கே கட் பண்ணி கட் பண்ணி கொஞ்சம் வந்து வச்சுருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா சாத்துக்குடி. இது வந்து கிளிப்ஸுங்க. இந்த குட்டி குழந்தைகளுக்கு குத்துவாங்க இல்லையா அந்த கிளிப்பு, அந்த கிளிப்பை கழட்டிட்டு அந்த மேலே இருக்கிற அந்த சன்ஃப்ளவர் மாதிரி இருக்கிறத மட்டும் அழகாக ஸ்டிக் பண்ணி விட்டுட்டேன். இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த இலையை போட்டு மேலே ரோஸ் வச்சுருக்கேங்க. அடுத்தது ஆப்பிளுக்கு பார்த்திங்கன்னா ஸ்டிக்கர் தாங்க. இது வந்து எல்லா ஷேப்லேயும் ஸ்டிக்கர்ஸ் கிடைக்கும். அதை வந்து மொத்தமாகவே ஒரு 50 ஸ்டிக்கர் சேர்ந்து ஒரு 30 ரூபா தான் இருக்கும். அதை ஒட்டிட்டு சுற்றியும் பார்த்திங்கன்னா அந்த வாழைப்பழத்துக்கு ஒட்டின அதே ஸ்டோனை வந்து அதே ஹார்ட்டின் ஷேப்பில் கட் பண்ணி ஒட்டியிருக்கேன். இந்த பார்த்திங்கன்னா மாதுளம்பழத்துக்கு அதே மாதிரி அந்த ஸ்டிக்கரில் ஃப்ளவர் ஸ்டிக்கர் ஒட்டி அப்புறம் வந்து மிரர் வச்சு அங்கங்கே ஒட்டியிருக்கேன். தேங்காய்க்கு மஞ்சள் பூசிட்டு குட்டி குட்டி விநாயகரை வச்சுட்டு மேலே வந்து அந்த கலர் லேஸ் ஒவ்வொரு கலர் லேஸை வந்து சுற்றிட்டு மேலே குட்டி பீட்ஸ் வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து சொப்பு சாமானுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து விரலி மஞ்சளும் எலுமிச்சங்காயும் வந்து இந்த மாதிரி டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தேங்க. ரொம்ப சிம்பிள் டெக்கரேஷன் தான். அந்த லேஸ் வந்து ப்ளூவும் வாங்கியிருந்தோம். அதை வச்சு பார்த்திங்கன்னா இதுக்கும் ஒரு லெமனுக்கும் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி ரவுண்ட் ரவுண்டாக வச்சுட்டேன். முலாம்பழத்துக்கும் அதே மாதிரி வச்சுட்டேன். அப்புறம் இந்த கிஃப்ட்டு கொடுக்க வச்சுருந்த அந்த ஐட்டம்ஸு, வளையல் இதெல்லாம் வந்து ஆஸ் யூஷுவல் அந்தந்த தட்டில் போட்டு வச்சுட்டு அப்புறம் வந்து பாயை வந்து ஒரு சைடும் கேர்ளை ஒரு சைடும் அந்த ப்ராப்ஸை வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். அப்புறம் 90s கிட்ஸில் இன்னொரு 3 வந்து இன்னொரு பிளேட்டில் போட்டு அதை இன்னொரு சைடு வந்து வச்சுருந்தேங்க. இங்கே சாமி கும்பிட்றதுக்கு பழம், இந்த சாணி பிள்ளையார் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இப்படி தாங்க சிம்பிளாக என்னோடய டெக்கரேஷன் இருந்தது. இந்த அங்கங்கே இந்த குச்சி மிட்டாய் அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து அங்கங்கே ஸ்டிக் பண்ணி வச்சுருந்தேன். அந்த சைக்கிள் மிட்டாய் எல்லாமே அங்கங்கே ஸ்டிக் பண்ணி வச்சுருந்தேன். Thanks for வாட்சிங்.